என் ஆட்டோ போச்சு, இன்னைக்கு ஒரு நாள் வருமானம் போச்சு.
பெண் ஓட்டுநர் இயக்குன PINK ஆட்டோ இப்படிதாங்க விபத்தாகி இருக்கு.
இந்த பள்ளம் என்ன இது? எதுக்கு இந்த பள்ளம்? ஏன் தோன்றீங்க பள்ளத்தை? என் வண்டி இப்ப சேதாரம் ஆச்சு. ஒவ்வொரு வண்டியும் சேதாரம் ஆகுது, ஒவ்வொரு மனுஷனுக்கும் அடிபடுது. நாங்க எங்க போய் நீதி சொல்லுவோம்? எங்க போனாங்க போலீஸ்காரங்க? ஏன் டிராபிக்ல இருக்க மாட்டாங்க?
இந்த பள்ளத்தை கூட பார்க்க மாட்டீங்களான்னு நடு சாலையில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
என் ஆட்டோ இந்த பள்ளத்துக்கு ஒரு முடிவு கட்டுங்க. நான் விட மாட்டேன் யாரையும். மெயின் கம்ப்ளைண்டே போலீஸ் மேல தானே.
வெளியான CCTV காட்சி சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கு. சென்னை கத்தீட்ரல் சாலைக்கு நடுவுல சாலை பணிகளுக்காக தோண்டப்பட்ட பள்ளம் தற்காலிகமா மூடப்பட்டு இருந்தது. இந்த பக்கம் போற வாகன ஓட்டிகள் அவதிப்பட்டிருக்காங்க. அப்படிதான் ஒரு PINK ஆட்டோவை ஓட்டிட்டு வந்த பெண் ஓட்டுநருமே அந்த ஆட்டோவை ஓட்டும் போது பள்ளத்துல அது இறங்கி பக்கத்துல இருக்கக்கூடிய தடுப்பு சுவர்ல மோதி விபத்தாகி இருக்கு. இந்த விபத்து தொடர்பான CCTV காட்சி வெளியாகி சமூக வலைத்தளங்கள்ல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஆட்டோல இருந்தவங்கள உடனடியா பக்கத்துல இருந்தவங்க மீட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து ஆட்டோல இருந்து இறங்கின அந்த ஓட்டுநர், பள்ளம் இப்படி இருக்கே, இதை கூட மூட மாட்டீங்களா? சென்னையில எங்க பார்த்தாலும் பள்ளமா இருக்கு, இதுக்கு ஒரு முடிவு தெரியாம நான் இந்த இடத்தை விட்டு கிளம்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரி வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. பேரிகார்டு போடுங்க, ஏன் இந்த இடத்துல ஒரு பேரிகார்டு கூட இல்லைன்னு அடுக்கடுக்கான புகார்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த விபத்து தொடர்பா காவல்துறையினர் இப்போ விசாரணை மேற்கொண்டு வராங்க அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. சென்னையில இப்படி பல இடங்கள்ல பள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. பொதுமக்களை அவதிக்குள்ளாக்குறதோட இதை சரி செய்யணும், இதுக்கு கவனம் கொடுக்கணும்னு பலரும் கோரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த செய்தி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Behindwoods ஃபாலோ பண்ணிக்கோங்க.